لا إله إلا الله، الله أكبر، محمد رسول الله، يا حبيب الله. الله.
பேங்க் என்னடா இருபது லட்சம் கோடி எங்கடா இருக்குது? பேங்க்ல தான் இருக்கு. யாரா தருவா? தருவோம் தருவோம். அது ஊருகா மாமின்னு ஒருத்தங்க இருக்காங்க. சாரி, ஒரு நீதி, சாரி, அவங்க பேர் என்னது? நிர்மலா சீதாராமன். அந்த சீதாராமன் இருக்காங்களா, அவங்க ஊறுகாய் தான் வித்துக்கிட்டு இருந்தாங்க. அவங்கள கொண்டு வந்து வச்சா அவங்களுக்கு என்ன தெரியும்? ஊறுகாவில் லேபிள் ஓட்ட தெரியும். இல்லைன்னா ஊறுகாவில் எவ்வளோ உப்பு போடலாம், எவ்வளோ உரப்பு போடலாம், எந்த ஊறுகாய் தொட்டா நல்லா இருக்கும். அடுத்து என்னடா இது பாபரி முடிஞ்சு முடிஞ்சு போச்சு. அப்படியா? வெரி குட், முடிஞ்சிருச்சு. அதுக்கப்புறம் என்ன? காசி மதுரா அமாரா ஹே. அமாரா ஹேன்னா என்ன அர்த்தம்? ஹமாரா ஹே துமாரா நஹி சொல்லணும்ல. இன்ஷா அல்லாஹ் ஹமாரா. நீங்க ரோட்ல வந்து கத்துங்க, வேற மாதிரி கூட கத்துங்க.
நீங்க கிளம்பி வாங்க.
இல்ல இப்போ நீங்க கூப்பிட்டா நிறைய பேர் வருவாங்க, அவங்க கூட நின்று கத்துங்கோ. நாங்க வேணாம்னு சொல்லல. நாங்க கூப்பிட்டா சகோதரியும் வருவார்கள், சகோதரனும் வருவாங்க. நீங்க கூப்பிட்டா யாரு வருவாங்கன்னு எல்லாருக்கும் தெரியும். அதனால நீங்க எப்படி வேணாலும் கத்துங்க, நாங்க ஒண்ணும் சொல்லல. ஆனா என்ன தெரியுமா சொல்றோம்? கத்துறவங்கள் உணர்வை விடுங்க. தங்களுடைய உணர்வை காட்டுவதற்கு அவர்கள் பேசுவதுதான் ஒரு மிகப்பெரிய உணர்வினுடைய வெளிப்பாடு. அதை வெளிப்படுத்தட்டும். இல்லை என்றால் வேறு பக்கமா போயிருவான், வேறு பக்கமா போயிருவான். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி எட்டு நம்ம பார்த்தோம். தொண்ணூத்தி ஏழில் நடந்த அந்த அநீதிக்கு தீர்ப்பு கிடைத்திருந்தால், நீதி செய்யப்பட்டிருந்தால், அவர்கள் பத்தொன்பது பேர் கொல்லப்பட்டதற்கு நீதியை அன்றைக்கு இருந்த திமுக அரசாங்கம் கொடுத்திருந்தால் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி எட்டு நடந்தே இருக்காது, நடந்தே இருக்காது. பிப்ரவரி பதினான்கு நடந்தே இருக்காது. அவனுடைய வெளிப்பாடு வேற பக்கம் திரும்பிடக்கூடாது. இந்திய Thowheed ஜமாஅத் மிக தெளிவாக இருக்கிறது. உணர்வுள்ள இளைஞர்களை கத்தச் சொல். இப்ப கூட எனக்கு முன்னாடி ஒரு இளைஞர்கள் கோஷம் போட்டார்கள். அதுக்கு முன்னாடி ஒரு இளைஞன் பேசினான். நான் தா எது வேண்டாலும் பேசிவிடுவேன் பேசிவிடுவேன் அப்படின்னு மிரட்டினான். அப்படியே சாந்தமாவும் சாந்தமாவோ என்ன கிடைக்கும்? ரொம்ப அழகாக கோடிட்டு காட்டினார். அல்லாஹ்வுடைய ரசூலுடைய ஒரு அற்புதமான hadees ஐ நம்மளுடைய எஸ்டிபி சகோதரர் கோடிட்டு காட்டினார்.
என்ன செய்யணும்? அநீதி நடந்தால் என்னங்க செய்யணும்? என்ன செய்யணும் சொல்லுங்க? கரம் கொண்டு தடுக்க வேண்டும். முடியலன்னா நாவால, அதுவும் முடியலன்னா ஈமான்ல கடைசி நிலை ஒதுங்கி போயிடணும். உனக்கு ஈமானே இல்லடா அப்படின்னு அர்த்தம். அப்படி இருந்த சமுதாயம் இன்றைக்கு எழுந்து வந்திருக்கிறது, எழுந்து வந்திருக்கிறது, நாவினால் முழக்கமிட்டுக் கொண்டிருக்கிறது. இன்ஷா அல்லாஹ், இன்ஷா அல்லாஹ். ஏனென்றால் இறைவன் சொல்கிறான், நாம் தான் காலச்சக்கரத்தை சுழட்டுகிறோம். காலம் நானாக இருக்கிறேன், நீ என்ன திட்டாதே, நானாது, நான் தான் காலத்தை சுழற்றுறேன். இன்றைக்கு மோடி மேல, இன்றைக்கு மோடி மேல, சில நீதிபதிகள் மேல, சில நீதிமன்றங்கள் மேல நல்ல நீதிபதிகள் வருவார்கள். காலச்சக்கரம் திரும்பி சொல்வார்கள். இடித்த இடத்தை அந்த முஸ்லிம்களிடம். நான் அடுத்து ஒரு கொடுமை என் தலித் சகோதரிக்கு நடந்திருக்கிறது. அட பாவிகளா, போய் பார்க்க போனவனை தள்ளி விடுறாங்க. அவரை அடுத்த பிரதமர் யார் யாருக்கெல்லாம் என்ன என்ன குலக்கல்வி இருக்கிறதோ அந்த குலத்தின் அடிப்படையில் தான் அவர்கள் மோடி அப்பன் தொழிலைத்தான் பண்ணணும்னா மோடி என்ன செய்யணும்?
பொறுப்பேற்றுக் கொள்ள வேண்டும்.
டீ ஆத்தணும் இல்லையா? டீ தானே ஆத்தணும். உண்மையிலே அப்பன் தொழில மகன் பண்றதா இருந்தா ராகுல் காந்தியில பிரதமரா இருக்கணும். அதுக்கு அந்த ஆள் லாயக்கு இல்லை. தள்ளி விட்டோன்னு விழுந்துட்டேன் புஷ்ஷுன்னானுங்க, புஷ்ஷுன்னு தான். நம்ம ஆள் தூக்கி போட்டு மிதிச்சிருப்பான், நாலு மிதி மிதிச்சிருப்பான். உழுந்துட்டான், உழுந்துட்டு அப்படி கிடக்குறாரு. அதை போய் தூக்குறதுக்கு அங்க அவங்க தங்கச்சி தான் ஓடி வருது. தங்கச்சி அக்காவா? தங்கச்சி தங்கச்சி தான் ஓடி வருது. ஓடி வந்து புஷ்ஷுன்னு தூக்கி விடுது. அதான் நிலைமை நம்ம ஆளு. ஆனால் நான் கேட்பது ஒன்றே ஒன்றுதான், அந்த தலித் சகோதரியை பார்ப்பதற்கு கூட அனுமதி மறுக்கப்படுகிறது யோகியினுடைய அரசாங்கம். இவங்களுடைய யோக்கியதை என்னவென்று நம்ம உலமாக்கல் அணியினுடைய தலைவர் கேட்டால் இடம்பெறக்கூடிய ஒரு ஆட்சியை அமைத்து காட்டுவோம்.